இன்றைய வசனம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 3வது வசனம். அந்த வசனத்தின் பின் பகுதியிலே வாசிக்கலாம். அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் 12 அப்போஸ்தலர்களில் பிரதானமானவர் பேதுரு எனப்பட்ட சீமோன். இவர் மீன்பிடிக்கும் தொழிலை செய்து வந்தார் பிரியமானவர்களே. பேதுருவுக்கு மனைவி உண்டு, மாமியும் உண்டு. குடும்பத்திற்கு இவரால் ஈட்டப்பட்ட வருமானம் மிகவும் அவசியமானது. இருப்பினும் கூட இயேசுவின் அழைப்பை ஏற்று தைரியமாய் தன் தொழிலை விட்டு இயேசுவின் பின் செல்ல தன்னை அர்ப்பணிக்கின்றார் இந்த பேதுரு. முதலாவது தனது படகை இயேசுவுக்கு கொடுத்ததை நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. அந்த படகில் உட்கார்ந்து இயேசுவானவர் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கின்றோம். போதகம் பண்ணி முடித்தவுடன் இயேசு சீமோனிடம் ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடச் சொல்கின்றார். நாம் முழுவதிலும் பிரயாசப்பட்டும் கூட ஒன்றும் கிடைக்கவில்லை என்று மன சோர்வுற்று இருந்தாலும் இயேசுவின் வார்த்தைகளுக்கு முழு மனதோடு கீழ்ப்படுகிறார் பிரியமானவர்களே. அதன் விளைவாகத்தான் வலைகள் கிழிந்து 2 படகுகளும் அமிழத்தக்கதாக மீன்கள் பேதுருக்கு கிடைத்தது. பேதுரு தன்னுடைய வெறுமையான படகை இயேசுவின் ஊழியத்திற்காக பயன்படுத்தும்படியாய் விட்டுக் கொடுக்கின்றார். அதன் பலனாகத்தான் 2 படகுகள் நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. இன்றைக்கும் கூட நம்முடைய தாளந்துகள், நம்முடைய நேரம், நம்முடைய திறமை, நாம் ஊழியத்துக்கு கொடுப்பது, இப்படியாக எந்த ஒரு காரியத்தை நாம் இயேசுவுக்காக கொடுக்க நாம் ஆயத்தமா இருக்கிறோம் பிரியமானவர்களே. பேதுரு அன்றைக்கு தன்னுடைய படகை கொடுத்தார். 2 படகுகள் நிறையத்தக்கதான மீன்கள் ஏராளமாக வலை கிழியத்தக்கதாக அந்த மீன்கள் கிடைக்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு கூட நாமும் கூட அநேக ஆத்துமாக்களை நாம் ஆதாயம் செய்ய முடியும் அல்லவா பிரியமானவர்களே. நாம் ஒருவேளை நமக்கு என்ன திறமையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அதை அந்த நேரத்தை நம்ம தாளந்த ஆண்டவருடைய கரத்துல கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார், அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாய் செய்வார் அல்லவா பிரியமானவர்களே. பேதுரு தனது மீன்பிடி தொழிலின் மூலமாகத்தான் தனது வலைகளையும் கூட அப்படியே விட்டுவிட்டு இயேசப்பாவுக்கு மாறுதரம் ஒன்றும் அவர் சாக்குப்போக்கு சொல்லாமல் இயேசுவையே பின்பற்றி செல்கின்றார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கிருபையாக தந்த வாழ்க்கையிலே இயேசுவுக்காய், அவருடைய ராஜ்யத்தின் பணிக்காய், இயேசுவுக்காய் நம்மால் முடிந்த அளவு 1 மணி நேரமாவது கூட நாம் மற்றவர்களுக்காக ஜெபித்தாலும் கூட மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்கலாமே. மற்ற ஆத்துமாக்களுடைய கண்ணீர்கள் துடைக்கப்படுமே. தேசத்தில் ஒரு பெரிய மாறுதல் உண்டாகுமே. பெரிய அநியாயங்கள், கொடுமைகள் தேசத்திற்காக நாம் ஜெபிக்கும் போது, அந்த 1 மணி நேரங்கள் நாம் தேசத்திற்காக ஜெபிக்கும் போது கூட அந்த தேசத்துக்குள்ள இருக்கிற அநியாயங்கள் மாற்றப்படுமே, கொடுமைகள் மாற்றப்படுமே. தேவன் ஒரு மாற்றத்தை தேசத்துல தருவாரே பிரியமானவர்களே. ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அதை கவனித்துக் கொண்டிருப்பாரே. அப்படியானால் நம்முடைய குடும்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு தருவார் அல்லவா பிரியமானவர்களே. அப்படியாக நீங்களும் கூட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகளை, உங்கள் நேரங்களை இயேசுப்பாவுக்காக நீங்க செலவு பண்ணும் பொழுது நிச்சயமாக இயேசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் மூலமாய் இயேசப்பா சந்தோஷப்படுவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தையும் கூட தேவன் நமக்கு நிச்சயமாக தருவார் பிரியமானவர்களே. 2 படகுகளும் அமலத்தக்கதாக மீன்கள் கிடைத்ததே பேதுருவுக்கு. அப்படியானால் நீங்களும் கூட இயேசுப்பாவுக்காக நேரத்தை செலவு பண்ணும் பொழுது நீங்கள் உங்களால் முடிந்த அளவு நீங்க கர்த்தருக்காக நீங்க எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் போது, ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வைக்கும் போது கர்த்தர் அதை கவனிக்கிறார். உங்களுக்கு பலன் தருவார், உங்களுக்கு வல்லமைகளை தருவார், உங்களுக்கு அபிஷேகத்தை தருவார். ஆண்டவருக்காக உங்களை எடுத்து நீங்க உங்களை பயன்படுத்துவார் பிரியமானவர்களே. ஆண்டவருக்காக பயன்படுத்தும் பொழுது, நீங்கள் ஆண்டவருக்காக நேரத்தை கொடுக்கும் பொழுது, மறுபக்கம் உங்களுடைய தேவைகளையும் கர்த்தர் நிச்சயமாக சந்திப்பார். உங்களுக்கு நல்ல சுகபலனை தந்து உங்களையும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக வல்லமையாக பயன்படுத்துவார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட அநேக இடங்களிலே VBS எல்லாம் நடத்துகிறார்கள். ஆனால் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு எந்த திறமையும் இல்லையே, எந்த ஞானமும் இல்லையே, நான் அதிகமா படிக்கலையே, என்னை எப்படி மற்றவர்கள் சேர்த்துக் கொள்வார்கள், நான் எப்படி இந்த சிறு பிள்ளைகளுக்கு மத்தியில் இந்த ஊழியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி கூட ஒருவேளை ஐயோ நான் கஷ்டப்பட்டவள், எனக்கு எந்த தகுதியும் இல்லை, என்னால பேசக்கூட முடியாது, இந்த பிள்ளைகளோடு கூட நான் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு கூட எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவு இல்லைன்னு ஒருவேளை நீங்க கூட யாராவது எனக்கு ஊழியம் செய்யணும்னு எனக்கு ஆசை, ஆனா அந்த ஊழியத்தை செய்யறதற்கு எனக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா பிரியமானவர்களே? உங்க இருதயத்தை பார்க்கிறார். உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பலன் தந்து உங்களுக்கு ஏதோ ஒரு தாளந்து உங்களுக்குள்ளே மறைந்திருக்கும் பிரியமானவர்களே. அந்த தாளந்தை கொண்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஊழியத்தை நீங்க செய்யலாமே. ஏதோ ஒரு இந்த விபிஎஸ் நாட்களில் கூட ஏதோ ஒரு சின்ன தியாகத்தை நீங்க ஆண்டவருக்காக செய்யும் பொழுது, இந்த சுவிசேஷத்தின் பணிக்காக நீங்க உதவியாக இருக்கும்போது நிச்சயமாக இயேசப்பா அதை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவார். உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளையும் சந்திப்பார். உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வல்லமைகளையும் வரங்களையும் தந்து இன்னும் வல்லமையாய் உங்களை பயன்படுத்துவார் பிரியமானவர்களே. இதை குறித்தும் கலங்காதீங்க. ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று நினைக்கிற நீங்கள் தயங்காதபடி ஆண்டவருக்காக எதையாவது நீங்க செய்யும்படியாக உங்களை நீங்க அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் அப்பொழுது உங்களுக்கு நிறைவான பலனை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை கட்டுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட பேதுரு தனது படகை ஆண்டவரே உம்முடைய ஊழியத்துக்காக உமக்காக கொடுத்தது பார்க்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, நீங்க அந்த படகுல உட்கார்ந்து நீங்க ஆண்டவரே போதகம் பண்ணினீங்களே ஆண்டவரே. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே, ரெண்டு ஆண்டவரே படகுகளும் அமிழத்தக்கதாக மீன்களை ஆண்டவரே நீங்க கொடுத்தீங்களா ஆண்டவரே. அப்பா, எப்படிப்பட்டதான ஆண்டவரே ஒரு அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே. இன்றைக்கும் கூட உம்முடைய ஊழியம் ஆண்டவரே, அந்த லீவு நாட்களிலும் பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஆண்டவரே ஏராளமான அந்த ஊழியங்கள், சுவிசேஷ ஊழியங்கள் இந்த குழந்தைகளுக்கு மத்தியிலே விபிஎஸ் ஊழியங்கள் ஆண்டவரே அநேக இடங்களிலே நடக்கிறதப்பா. ஒருவேளை எந்தெந்த பிள்ளைகள் தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்களோ அந்தந்த பிள்ளைகள் எல்லாம் அநேக மீன்களை பிடிக்கும்படியாக இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியான கிருபைகளை கொடுத்து நடத்துங்க. ஒருவேளை எனக்கு திறமை இல்லை, எனக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் தங்களை ஆண்டவரே ஒரு தாழ்மையின் உணர்வோடு ஆண்டவரே எனக்கு எந்த எந்த திராணியும் இல்லை, நான் ஒன்றுக்கும் உதவாதவள் என்று சொல்லி ஒருவேளை தங்களை ஆண்டவரே தங்களையே அவர்கள் ஆண்டவரே அப்பா ஒன்றுமில்லை என்று சொல்லி ஆண்டவரே தங்களை வெறுமையாக்கி கொள்கிறாங்களோ, எனக்கு ஒரு திறமை இல்லை சொல்லி என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட மக்களை உற்சாகப்படுத்தி ஆண்டவரே இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகளுக்கு மத்தியிலே இந்த பிள்ளைகளையும் எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. யாரெல்லாம் ஆண்டவரே ஒருவேளை அப்படிப்பட்டதான எண்ணங்களோடு உள்ளத்திலே கலக்கம் கொண்டிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை நீங்க எழும்பி பிரகாசிக்க பண்ணி அவர்களையும் நீங்க ஊழியத்திற்கென்று நீங்க பயன்படுத்துங்க. ஆண்டவரே யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகளையும் சந்தித்து இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.